நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் இருபத்தி நாலு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி ஐந்தாவது நோன்பினுடைய தராவீகை நாமெல்லாம் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த அமல்களை அல்லாஹு ஏற்றுக்கொள்வானாக, தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக, தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் உள தூய்மையோடு ஆரோக்கியத்தோடு செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் வாரி வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைமறை வேதத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அறுபத்தி எட்டாவது சூறாவாக சூரத்துல் கலமை அல்லாஹ் பேசுகிறான். சூரா கலமுனுடைய பொருள் எழுதுகோல் பேனா என்பது அதனுடைய பொருள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவுடைய துவக்கத்தை நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், கலமின் மீது, பேனாவின் மீது, எழுதுகோலின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு இந்த சூறாவை துவங்குகின்றான். பேனாவின் மீது சத்தியமாக, வமா யஸ்துரூன், அந்த பேனாவை கொண்டு எதை எழுதுகின்றோமோ அந்த எழுத்தின் மீது சத்தியமாக. இரண்டு சத்தியம் அல்லாஹ் போடுறான். ஒன்று பேனா, பேனாவால் எழுதப்படக்கூடிய எழுத்துக்கள், இந்த ரெண்டையும் சத்தியமிட்டு அல்லாஹ் அந்த சூறாவை துவங்குகின்றான். சங்கைக்குரியவர்களே, பொதுவாகவே இறைவன் ஏதாவது ஒரு சத்தியமிட்டால் பிரம்மாண்டமான பொருட்களின் மீது தான் அல்லாஹ் சத்தியமிடுவான். குர்ஆன் அதைத்தான் பேசுகிறது. வானங்கள் மீது சத்தியமாக, பூமியின் மீது சத்தியமாக, பகலின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக, மக்காவின் மீது சத்தியமாக, தூர்சீன மலையின் மீது சத்தியமாக, மலைகளின் மீது சத்தியமாக, அதிகாலையின் மீது சத்தியமாக, இப்படியெல்லாம் வரிசையாக அல்லாஹ் நிறைய சத்தியங்களை அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் இந்த பேனாவின் மீது ஏன் சத்தியமிட்டு அல்லாஹ், ஒரு பேனா என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு க நம்மளுடைய கையடக்கத்திலே உள்ள எழுதக்கூடிய ஒரு எழுதுகோள், அதன் மீது அல்லாஹ் ஏன் சத்தியமிட்டு சொல்லணும் அப்படிங்கிறத நமக்கு ஒரு கேள்வி ஒன்று வரலாம். பொதுவாகவே எதையெல்லாம் அல்லாஹ் பிரம்மாண்டமான பொருட்கள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு வருகின்றானோ அதைவிட மிக பெரிய வேலையை செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பேனாவுக்கு இருக்கிறது. எத்தனையோ புக்ஸுகள், எத்தனையோ புத்தகங்கள் ஒரு நாட்டினுடைய அரசியலையே மாற்றி அமைத்ததாக நாம் வரலாறிலே படிக்கின்றோம் இல்லையா? எழுதுகோளின் மூலியமாக எழுதக்கூடியவர்களுடைய அந்த பத்திரிகையின் மூலியமாக பல நிகழ்வுகளை அது மாற்றி அமைக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நம்முடைய வாழ் வரலாற்றிலே நாம் பார்த்து வருகின்றோம். அப்போ நல்ல புக்ஸை எழுதக்கூடிய நபர்களுக்கு நோபல் பரிசிலிருந்து பல பரிசுகளை வென்றவர்கள் என்பதாக அந்த பரிசு வழங்கி வாங்கியவர்களுடைய பட்டியலை எல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். ஆக மொத்தம் பேனா என்பது சாதாரண ஒரு பொருள் அல்ல. பேனா என்பது சாதாரண ஒரு பொருள் அல்ல. அந்த எழுத்தின் மூலியமாக எதையுமே நம்மால் மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறத அதை விட பிரம்மாண்டம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த கலமின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். பொதுவாகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பேனா குறித்து குர்ஆனில் எத்தனை இடங்கள் அல்லாஹ் சொல்கிறான், அதை நம்ம பார்க்கணும். பேனாவை குறித்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதலாவதாக இந்த நூன் கலம்ங்கிற சூறால அல்லாஹ் சொல்லிட்டான். ரெண்டாவதாக அல்லாஹ் இந்த பேனாவை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அல்லதி அல்லம பில் கலம், கலமை கொண்டு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். கலம் என்றால் பேனா. இந்த பேனாவை பேனாவை கொண்டு பல விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன் என்பதாக அல்லாஹ் இரண்டாவது சத்தியம் பேனாவை குறித்து அல்லாஹ் பேசினான். மூணாவதாக ஒரு இடத்துல அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா பேசும் பொழுது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பிறந்து விட்டார்கள். பிறந்ததற்கு பிறகு அவர்களை வளர்க்க வேண்டும். எல்லோரும் போட்டி போடுகின்றார்கள். பனு இஸ்ரவேலர்கள் போட்டி போடுகின்றார்கள். இப்படி நிறைய போட்டி போடுகின்றாங்க. எதுக்கு? அந்த குழந்தையை நான் எடுத்து வளர்க்குறேன், தத்தெடுத்து நான் வளர்க்குறேன்னு போட்டி போடுறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன சொன்னால், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பேனாக்களை அந்த ஆற்றிலே போடுங்கள், நீர் ஓடக்கூடிய அந்த ஓடையிலே நீங்கள் போடுங்கள். எந்த கலம் எதிர்நீச்சல் அடித்து விட்டு வருகிறதோ அந்த பேனாவுக்கு சொந்தக்காரரிடத்துல மரியமை நீங்கள் ஒப்படையுங்கள் என்பதாக அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான். அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது இது இல்கூன அக்லாமஹும் ஐயுஹும் யக்ஃபுலு மரியம் என்பதாக அல்லாஹ் பேனாவை குறித்து ரெண்டாவதாக பே மூணாவதாக அல்லாஹ் பேசினான். நாலாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த பேனா குறித்து பேசக்கூடிய மிக பிரம்மாண்டமான விஷயம் அதுதான். மிக ஆச்சரியமான விஷயம், அழகான விஷயம். எவ்வளவு சவால்களை நம்மளுடைய குர்ஆன் நமக்கு இந்த உலக மக்களுக்கு விடுகிறது தெரியுமா? சவால்கள், ஏராளமான சவால்கள் அல் குர்ஆன் வேதம் விடுகிறது. இது வரைக்கும் ஆயிரத்தி நானூறு சில்லறை ஆண்டுகளை கடந்து விட்டோம். ஒரு நபர் கூட அந்த சவாலை வெல்வதற்கு உலகத்திலே ஆள் இல்லை. அதுதான் இங்கே பதிலாக இருக்கிறது. உலகத்தில் அந்த சவாலை வெல்ல முடியலை.
ஆனால் நம்ம சொல்ல முடியாதுல்ல, என்ன போல ஒரு மருத்துவர் உலகத்தில் யாரும் இல்லை யாராவது சொல்ல முடியுமா? அதை விட சிறந்த மருத்துவரை அல்லாஹ் என்ன செஞ்சால் கொண்டு வந்துடுவான். என்ன போல ஒரு ஆர்ட் இது ஒரு இன்ஜினியர் உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதை விட சிறந்த இன்ஜினியர் எங்கேயாவது ஒருத்தர் இருப்பான் இல்லையா? அப்போ எந்த துறையாக இருந்தாலும் சரி, என்னை போன்ற ஒரு சிறந்தவன் யாரும் இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் சு குர்ஆன் சொல்லுது, இந்த குர்ஆனை போன்று சிறந்த வேதம் உலகத்தில் இல்லைன்னு சொல்லுது. இருந்தா காட்டு, அதை கேட்குது, இருந்தா எடுத்துட்டு வா, நீ காட்டு அப்படிங்கிறத சொல்லுது. சரியா? இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த கலம் எழுதுகோலை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான், நாலாவது ஆயத்தில் என்ன சொல்கிறான்டா, அழகான ஆயத்து. வலவ் அன்னமா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாமுன். அல்லாஹ் அழகாக சொல்கிறான், அல்லாஹுவினுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல், அவனுடைய தன்மை, அவனுடைய படைப்பு, அவனுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அவன் நமக்கு வழங்கிய அந்த நியமத்துக்களையும் அருட்கொடைகளையும் எழுதுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஷஜரத்தின் அக்லாமுகும், அனைத்து மரங்களையும் எழுதுகோலாக நீங்கள் மாற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஷஜரா அக்லாம், ஷஜரத்துன் அக்லாம், எல்லா மரங்களையுமே நீங்க எழுதுகோலா மாத்திக்கிறீங்க. மாத்திட்டு வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபஅத அப்ஹரின், ஏழு கடல்களுடைய நீர்களை நீங்கள் அதற்கு இங்காக நீங்கள் ஊற்றுங்கள். என்ன செய்யுங்க? மையாக நீங்கள் அதற்குள்ளே ஊற்றுங்கள். எல்லா மரத்தையும் பேனாவை மாற்றியாச்சு உலகத்தில். ஏழு கடல்கள், நம்ம ஒரு கடல் தாங்க பார்த்துருக்கோம். பூமியினுடைய அதிக சுற்று பரப்பளவு என்னது? கடல் தான். அது ஒன்று தான். ஏழு கடலினுடைய நீர்களையும் எடுத்து அந்த பேனாக்குள்ள, அந்த மரத்தினுடைய அந்த பேனாவாக மாற்றப்பட்ட அந்த மரத்திலே நீங்கள் ஊற்றுங்கள். ஊற்றிவிட்டு என்னுடைய வல்லமையை, என்னுடைய ஞாபகத்தை, என்னுடைய அருட்கொடையை நீங்கள் எழுத ஆரம்பித்தால் மா நஃபிதத் கலிமாத்துல்லா, அல்லாஹ் சொல்றான், உங்களால் எழுதி முடிக்க முடியாது, உங்களால் எழுதி முடிக்க முடியாது என்பதாக அல்லாஹ் நாலாவது இடத்துல இந்த பேனா குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இப்போ சொல்லுங்க, அல்லாஹ் சும்மா சத்தியம் போடுவானா? அல்லாஹ் சும்மா ஒரு விஷயத்தை எடுத்து சத்தியம் பண்ணுவானா? அப்போ இவ்வளவு ஆற்றல் படைத்தது அந்த எழுதுகோல், அந்த பேனா. இந்த பேனா ஒரு மூணு விஷயத்தை சொல்கிறேன். இந்த பேனா வந்து மூணு பேருடைய கையில் இருக்குது. பேனாங்கிறது மூணு நபர்களுடைய கையில் இருக்குது. முதலாவதாக நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், அவனுடைய கையில் இந்த கலம் இருக்குது, பேனா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேனா இல்லையா, இந்த சூரத் ரஹ்மானுடைய இது பேசும் பொழுது குல்லுமன் அலைஹா ஃபான், எல்லாமே அழிஞ்சிரும், அல்லாஹ் மட்டும்தான் இருப்பான் அப்படின்னு சொன்னா இல்லையா? எல்லாம் அழிஞ்சிரும், அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்ட சில பொருட்கள் அழியாது. அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்ட சில பொருட்கள் அழியாது. மற்ற எல்லாத்தையுமே அல்லாஹ் அழிச்சு போடுவான், எல்லாத்தையுமே அல்லாஹ் அழிச்சு போடுவான். அதில் ஒன்று அரிசு, அவனுடைய அரிசுக்கு அழிவு கிடையாது. ரெண்டு, அவனுடைய குருஸ், அந்த நாற்காலி என்று சொல்லக்கூடிய அந்த குருசுக்கும் அழிவு கிடையாது. மூன்றாவதாக அவனுடைய கலம், அந்த எழுதுகோள் இருக்கா, அந்த எழுதுகோளுக்கும் அழிவு கிடையாது. நாலாவதாக லவ்ஹுல் மஹ்ஃபூத், எல்லாருடைய விதியையும் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த பலகை, அந்த பலகைக்கும் அழிவு கிடையாது. ஐந்தாவதாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருள், ஒரு சின்னது, அதுக்கும் அழிவு கிடையாது. என்னங்க, நம்மளுடைய ஃபைனல் கார்டுங்கிறாங்களா இல்லையா, முதுகந்தனுடைய கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குறுந்துகள் மாதிரி ஒன்று இருக்குது, அதையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழிக்க மாட்டான். இந்த ஐந்திற்குமே அழிவு என்பது கிடையவே கிடையாது அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அல்லாஹ்கிட்ட இருக்கக்கூடிய கலம், இந்த கலமுக்கு அழிவு கிடையாது. அதை வச்சு தான் அல்லாஹ் எல்லாத்தையுமே எழுதுறான். அதை வச்சு தான் என்ன செய்யறான், அவன் கையில் உள்ளதை வச்சு அல்லாஹ் எழுதுறான். இது அல்லாஹ்கிட்ட இருக்கக்கூடியது. ரெண்டாவதாக ஒரு நபருக்கு அல்லாஹ் கலமுடைய பொறுப்பை கொடுத்துருக்கான். அவங்க தான் மலக்குமார்கள். அவங்க தான் யார்? மலக்குமார்கள். நம்மளுடைய வலதுபுறத்துலையும் இடதுபுறத்துலையும் இருக்காங்களா இல்லையா, அந்த ரெண்டு மலக்குமாருடைய கையில் ரெண்டு கலம் இருக்குது, பேனா இருக்குது, எழுதுகோள் இருக்குது. நம்மளுடைய எல்லா விதமான நல்லவைகள் தீமைகள் அனைத்தையுமே அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, எழுதிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இப்படி விளங்கி வச்சிருக்காங்க, இந்த கிராமன் காத்திபின், கிராமன் காத்திபின், இங்கே கிராமன் இங்கே காத்திபின். அது கிராமன் காத்திபின் மலக்கு கிடையாது. அல்லாஹ் இதை அவன் ஃபத்தரத்து சூறால சொல்கிறான், கிராமன் காத்திபின்டா சங்கையான அந்த நபர்கள் எழுத சங்கையா எழுதக்கூடியவர்களில் சங்கையானவர்கள், சங்கையான நபர்கள் எழுதக்கூடியவர்கள் தான் அதுக்கு பொருள். ஆனால் இங்கே ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கவங்க பேர் என்ன தெரியுமா? ஒன்று ரகீபு வலதுபுறம், இன்னொன்று அத்தீது. மா யக்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் வ அதீத் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் மொழியக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் அந்த ரெண்டு மலக்குமார்கள் எழுதி கொண்டே இருக்கின்றார்கள். பேர் ஒன்று ரகீபு, ரெண்டாவது அதீது. கிராமன் காத்திபின் மலக்கு கிடையாது, சங்கையான மலக்குமார்கள் என்று பெயர். சங்கையானவர்கள், கண்ணியமானவர்கள், எழுதக்கூடியவர்கள் என்பதாக பேர். அப்போ அந்த மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, நம்மளுடைய நல்லது கெட்டது அனைத்தையுமே அவங்க என்ன செய்கிறாங்க, எழுதிக்கிட்டே இருக்காங்க. இதில் ஒரு விஷயத்தை, ஒரு குறிப்பு ஒன்று, அடிக்குறிப்பு ஒன்று முக்கியமாக கொடுக்குறாங்க. என்னென்னா, எந்த அளவுக்கு அவங்க எழுதுவாங்க அப்படின்னா, நம்ம பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. பேசுனா எழுதலாம், தப்பு செஞ்சால் எழுதலாம், இது பண்ணால் எழுதலாம். ஆனால் அவங்க எந்த அளவுக்கு வந்து துல்லியமாக எழுதக்கூடியவங்கண்டா, சும்மா இப்படி உட்காந்துட்டு இருக்கோம், உட்காந்துட்டு கண்ணை வச்சு அப்படிங்கிறோம். உதாரணத்துக்கு கண்ணை காட்டி கண் சைக்கிணையில் ஏதாவது ஒன்று பேசுகிறோம்ல, அதுவும் பதிவு செய்யப்படுது. அதுவும் என்ன செய்யப்படுது, பதிவு செய்யப்படுது. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு துல்லியமாக அவங்க எழுதுறாங்க, எந்த அளவுக்கு துல்லியமாக எழுதுறாங்க. அவங்களுடைய கரத்திலையும் என்ன இருக்குது, ரெண்டு கலம் இருக்குது, ரெண்டு எழுதுகோள் இருக்குது. மூணாவதாக கலம் யார்கிட்ட இருக்குது, நம்மள்கிட்ட இருக்குது. அல்லாஹ் யார் கையில் கொடுத்துருக்கான்? நம்ம கையில் பேனாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்துருக்கான். நாம் எழுதக்கூடிய எழுத்து, அதனுடைய பொருள், அதன் மூலியமாக பயன்பெற்றவர்கள், அதன் மூலியமாக வழிகட்டவர்கள், இதற்கெல்லாம் நற்கூலிகளை அல்லாஹ் நல்ல முறையில் இருந்துச்சு அப்படின்னா மறுமையில் நற்கூலியை அல்லாஹ் வழங்குவான். அது தீய முறையில் அது இருந்துச்சு, அதன் மூலியமாக வழிகட்டவர்களாக இருந்தால் அல்லாஹ் அதற்குண்டான தண்டனைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பதாக நமக்கு பேனா குறித்து இவ்வளவு தகவல்களை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதனால தான் அல்லாஹ் இங்கே சத்தியம் மட்டும் சொல்கிறான், நூன் வல் கலமி ஒமா யஸ்துரூன், பேனாவின் மீது சத்தியமாக, எதை கொண்டு அந்த பேனாவை கொண்டு எதையெல்லாம் எழுதுகின்றீர்களோ அந்த எழுத்தின் மீது சத்தியமாக என்பதாக சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான். வெறுமனே அல்லாஹ் சும்மாலாம் எந்த பொருளையும் எடுத்து சத்தியம் பண்ண மாட்டான் அப்படிங்கிறது தான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்லஷானஹுத்தாலா எந்தெந்த விஷயங்களையெல்லாம் நமக்கு ஒழுக்கவியல் பாடங்களாக கற்றுக் கொடுத்தானோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன் மக்களாக நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.